அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள் இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு நாற்பது நாட்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதலாளி நான் பாருங்கள் குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் குழந்தை கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் பாருங்கள் ஆப்ஷன் ஏ அளவல்லியப்பா குழந்தை கவிஞர் அளவல்லியப்பா இரண்டாவது பாருங்க தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார் ஒரு முக்கியமான வினா தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார் சரியா விடை ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள் மூன்றாவது வினா முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார் முத்தமிழ் காவலர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான பாருங்க ஆப்ஷன் சி கி விஸ்வநாதன் நாலாவது வினா வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார் வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சேவிடை ஆப்ஷன் டி நம்மாழ்வார் ஐந்தாவது வினா உத்தம சோழ பல்லவராயன் யார் உத்தம சோழ பல்லவராயன் யார் ஜெயகாந்திரேவிடை ஆப்ஷன் சி சேக்கிலார் ஆறாவது வினா தமிழ்நாட்டு பெர்நாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார் தமிழ்நாட்டு பெர்நாட்ஷா என்று போற்றப்படுபவர் யார் ஜெயகாசர் ராமிடை ஆப்ஷன் ஏ மு வரதராசனார் ஏழாவது வினா தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் தமிழ் முனிவன் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் பி அகத்தியர் எட்டாவது வினா தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் தமிழ் மாமுனி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சார் ஆப்ஷன் சி திருவள்ளுவர் ஒன்பதாவது வினா விஷ்ணு சித்தர் யார் விஷ்ணு சித்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் ஆப்ஷன் நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் நவீன கம்பர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சார் ஆப்ஷன் சி மீனாச்சுந்தரம் பிள்ளை பதினோராவது வீணா சர்பஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார் சர்பஞ்ச கவி என்று போற்றப்படுபவர் யார் ஏ ஒகூத்தர் பன்னெண்டாவது உரைநடை இலக்கிய முன்னோடி யார் உரைநடை இலக்கிய முன்னோடி யார் சராக ஆப்ஷன் சி வீரமாமுனிவர் பதிமூன்றாவது காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் பி வே ராமலிங்கம் பிள்ளை பதினாலாவது வீணா படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் படிம கவிஞர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான ரேவிடை ஆப்ஷன் சி மூமேதா பதினைஞ்சாவது வினா தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார் தமிழ் நாடக பேராசிரியர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சரியான விடியா பாருங்கள் ஆப்ஷன் டி பரிதிமார் கலைஞர் பதினாறாவது வினா தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுவர் யார் தமிழ்நாட்டு தாகூர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சரியாக பாருங்கள் ஆப்ஷன் பி வாணிதாசன் வினா கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார் கிறிஸ்துவ கம்பர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சரியான பாருங்க ஆப்ஷன் டி எச் ஏ கிருஷ்ண பிள்ளை பதினெட்டாவது வினா புலன் அழுக்கற்ற அந்தனன் யார் புலன் அழுக்கற்ற அந்தனன் யார் சரியான விடை ஆப்ஷன் சி கபிலர் பத்தொன்பதாவது வினா இன் தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார் இன் தமிழ் இயேசுநாதர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சேகரிடைய ஆப்ஷன் சி திருஞான சம்பந்தர் இருபதாவதுனா தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார் ஒரு முக்கியமான வினா தென்னவன் பிரம்மராயன் என்று போற்றப்படுபவர் யார் சார் ஆப்ஷன் ஏ மாணிக்க வாசகர் இருபத்தொராவதுனா அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுவோர் யார் அருந்தமிழ் செல்வி என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சரியாவிடைய பாருங்க ஆப்ஷன் சி அவை யார் இருபத்தி ரெண்டாவது வேணா வரலாற்று புலவர் யார் வரலாற்று புலவர் யார் இதற்கான சரியாக பாருங்க ஆப்ஷன் பி பரணர் வரலாற்று புலவர் பரணர் இருபத்தி மூன்றாவது தண்டமில் ஆசான் யார் தண்டமில் ஆசான் யார் இதற்கான்சர் என் ஆப்ஷன் டி சீத்தலை சாத்தனார் இருபத்தி வினா சூடி கொடுத்த சுடற்குடி என்று போற்றப்படுபவர் யார் சூடி கொடுத்த சுடற்குடி என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் ஏ ஆண்டாள் இருபத்தி வினா திராவிட சிசு என்று போற்றப்படுபவர் யார் திராவிட சிசு என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான சரியாக பாருங்க ஆப்ஷன் ஏ தெரியான சம்பந்தர் இருபத்தி வினா தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுவோர் யார் தம்பிரான் தோழர் என்று போற்றப்படுவோர் யார் சரியாக பாருங்க ஆப்ஷன் டி சுந்தரர் தம்பிரான் தோழர் சுந்தரர் இருபத்தி ஏழாவதுனா சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுவோர் யார் ஒரு முக்கியமான வினா அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின சிந்துக்கு தந்தை யார் இதற்கான சரியான விடையா பாருங்க ஆப்ஷன் சி பாரதியார் சிந்துக்கு தந்தை பாரதியார் இருபத்தி வினா தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார் தமிழ் மாணவன் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி போ இருபத்தி வினா உருவகக் கவிஞர் யார் உருவகக் கவிஞர் யார் இதற்கான சேவையா பாருங்க ஆப்ஷன் ஏ நா காமராசன் உருவகவிஞர் நா காமராசன் முப்பதாவது வினா சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவோர் யார் ஒரு முக்கியமான வினா சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவோர் யார் இதற்கான சார் ஆப்ஷன் சி புதுமை பித்தன் முப்பத்தொராது வினா உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார் உரையாசிரிய சக்கரவர்த்தி என்று போற்றப்படுவோர் யார் இதற்காக சரியா ஆப்ஷன் டி மு கோபால கிருஷ்ணமாச்சாரி முப்பத்தி ரெண்டாவது மேற்புலவர் என்று போற்றப்படுவோர் யார் உச்சி மேற்புலவர் என்று போற்றப்படுவோர் யார் சரியா ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியர் முப்பத்தி மூன்றாவது உரைநடையின் தந்தை யார் உரைநடையின் தந்தை யார் இதற்கான சரியாக பாருங்க ஆப்ஷன் ஏ வீரமாமுனிவர் முப்பத்தி நாலாவதுன்னா பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார் பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார் எதற்கு ஆன்சர் என்ன பாருங்க ஆப்ஷன் டி உடுமலை நாராயண கவி முப்பத்தஞ்சாவதுனா ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபோர் யார் ஒப்பிலக்கணத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான சரியா விடை ஆப்ஷன் பி கால்வெல் முப்பத்தாறாவதுனா பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார் ஒரு முக்கியமானவின் இது பாட்டாளிகளின் கவிஞர் என்று போற்றப்படுவோர் யார் இதற்கான சரியாக பாருங்கள் ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் முப்பத்தி ஏழாவதுனா கவியோகி என்று பாராட்டப்படுவோர் யார் கவியோகி என்று பாராட்டப்படுவோர் யார் இதற்கான சார் ஆப்ஷன் பி சுத்தானந்த பாரதியார் வினா தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுவோர் யார் தென்னாட்டு திலகர் என்று போற்றப்படுபவர் யார் இதற்கான ஆப்ஷன் டி வஉசி வினா புரட்சி கவிஞர் என்னும் தொடர் குறிப்பது யாரை புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார் இதற்கான்சர் ஆவிடை ஆப்ஷன் பி பாரதிதாசன் கடைசி வினா பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுவோர் யார் பகுத்தறிவு பகலவான் என்று போற்றப்படுவோர் யார் இதற்கான சேவிடை ஆப்ஷன் பி பெரியார் நண்பர்களே இனி நம்ம அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் அப்படின்னு இருந்து முக்கியமாக நாற்பது நாட்கள் பார்த்தோம் நீங்க எவ்வளோ மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்ற வெளியே சந்திப்போம்